அன்னை பார்வதி தந்த செல்வமே, வாயில் காக்க நீ நின்றாயே, தாயின் சொல்லை என்றும் வென்றாயே. ஈசனை எதிரில் வந்த போதும் தாயானை தப்பாமல் தடுத்தாயே. வீரம் காட்டி நின்றாய் அங்கே, விதி செய்த சதிராட்டம் இங்கே. அன்னை இதயம் கலங்கியதே, அண்டம் அனைத்தும் நடுங்கியதே. வடதிசை தேரேடி தலை வந்ததது, கஜமுகம் கொண்டு உயிர் வந்ததது. முழு முதற் கடவுளாய் அமர்ந்தாயே, மூவுலகும் போற்ற உயர்ந்தாயே. கணங்களுக்கு அதிபதி கணபதி நீயே, வினைகள் தீர்க்கும் வித்தகன் நீயே. எங்கள் யானை முகத்தனை போற்றுகிறோம், சரணம் சரணம் விநாயகனே.
ஒருமுறை சிவபெருமானின் மனைவியான பார்வதி தேவி நீராடச் சென்றபோது தனக்கு பாதுகாவலராக யாரும் இல்லாததைக் கண்டார். தன் கணவர் சிவபெருமான் தியானத்தில் இருந்ததால் யாரும் தன்னை தொந்தரவு செய்யாமல் இருக்க வேண்டும் என்று விரும்பினார். எனவே அவர் தனது உடலில் பூசியிருந்த மஞ்சள் கலவையைத் திரட்டி அதிலிருந்து ஒரு சிறுவனின் உருவத்தை உருவாக்கினார். அந்த உருவத்திற்கு தனது யோக சக்தியால் உயிரூட்டி அவனை தனது மகனாக ஏற்றுக்கொண்டார். அந்தச் சிறுவனை தன் குளியலறை வாயிலை காக்கும்படி பணித்தார். நான் நீராடி முடிக்கும் வரை யாரையும் உள்ளே அனுமதிக்காதே என்று கடுமையாக உத்தரவிட்டார். அந்தச் சிறுவனும் தன் தாயின் ஆணைப்படி மிகுந்த விசுவாசத்துடன் காவல் காத்து நின்றான். சற்று நேரம் கழித்து சிவபெருமான் தன் தியானத்தை முடித்துக்கொண்டு கைலாயம் திரும்பினார். வீட்டிற்குள் நுழைய முயன்றபோது வாயிலில் நின்றிருந்த அந்தச் சிறுவன் அவரை தடுத்தான். அம்மா குளித்துக் கொண்டிருக்கிறார், நீங்கள் உள்ளே செல்லக்கூடாது என்று உறுதியுடன் கூறினான். தன் வீட்டிற்குள்ளேயே நுழைய ஒரு சிறுவன் தடுப்பதா என்று சிவபெருமானுக்கு கடும் கோபம் வந்தது. தான் யார் என்று சிறுவனுக்குத் தெரியவில்லை. சிவபெருமானும் அது தன் மகன் என்று அறியவில்லை. சிவனும் சிறுவனும் மாறி மாறி பேசினர். கடைசியில் அந்தச் சிறுவன் தன் பணியில் உறுதியாக இருந்ததால் சிவபெருமான் கோபத்தின் உச்சத்துக்கே சென்றார். சிவபெருமான் முதலில் தனது பூதப்படைகளை அனுப்பி அந்தச் சிறுவனை அகற்ற முயன்றார். ஆனால் அந்தச் சிறுவன் அவர்களையெல்லாம் தனது வீரத்தால் தோற்கடித்தான். சிறுவனின் வலிமையைக் கண்டு கோபம் கொண்ட சிவன் தானே நேரடியாகப் போரிட்டு தன் திரிசூலத்தால் அந்தச் சிறுவனின் தலையை வெட்டி எறிந்தார். நீராடி முடித்து வெளியே வந்த பார்வதி தேவி தன் அன்பிற்குரிய மகன் தலை கொய்யப்பட்டு சடலமாகக் கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியும் பெருந்துயரமும் அடைந்தார்.
தன் மகன் என்றும் பாராமல் அவனைக் கொன்ற சிவபெருமானின் செயலால் அவர் கடும் கோபமுற்று ஆவேசமானார். அவர் பிரபஞ்சத்தையே அழிக்கத் தயாரானார். அதைக் கண்ட தேவர்கள் அனைவரும் அஞ்சி சிவபெருமானிடம் ஓடிவந்து தேவியை அமைதிப்படுத்தி அவளது மகனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து பிரபஞ்சத்தை காக்குமாறு வேண்டினர். சிவபெருமானும் தன் செயலால் வருத்தமடைந்தார். பார்வதி தேவியைச் சாந்தப்படுத்தவும் பிரபஞ்சத்தை காக்கவும் தன் மகனுக்கு மீண்டும் உயிர் கொடுக்க முடிவெடுத்தார். ஆனால் வெட்டப்பட்ட தலையை திரும்ப பொருத்த முடியவில்லை. எனவே தன் படைத்தலைவர்களிடம் ஒரு கட்டளையை பிறப்பித்தார். நீங்கள் வடதிசையாகச் சென்று முதலில் எந்த ஜீவராசியைக் காண்கிறீர்களோ அதன் தலையை கொய்து வாருங்கள் என்று பணித்தார். கணங்கள் வடதிசை நோக்கிச் சென்றபோது முதலில் அவர்கள் ஒரு யானையைக் கண்டனர். அந்த யானையின் தலையை கொய்து வந்து சிவபெருமானின் காலடியில் சமர்ப்பித்தனர். சிவபெருமான் அந்த யானை தலையை வெட்டுண்டு கிடந்த சிறுவனின் உடலுடன் பொருத்தினார். பின்னர் அவனுக்கு உயிரூட்டினார். யானை முகத்துடன் உமையவளின் மகன் உயிர்த்தெழுந்தார். யானை முகத்துடன் மீண்டும் உயிர் பெற்ற மகனைக் கண்ட பார்வதி தேவி மகிழ்ச்சியடைந்தார். பின்னர் சிவபெருமான் தன் மகனை அணைத்து அவனை தலைமைத் தெய்வமாக கௌரவித்தார். இவன் கணங்களுக்கு எல்லாம் அதிபதி. எனவே இவன் கணபதி என்று அழைக்கப்படுவான். இவனை வணங்காமல் எவரும் எந்தச் செயலையும் தொடங்க மாட்டார்கள். இவனே முழு முதல் கடவுள் என்று மற்ற தேவர்களுக்கு முன்னால் அறிவித்து ஆசி வழங்கினார். அன்றிலிருந்து விநாயகர் யானை முகத்துடனே பக்தர்களால் வணங்கப்படுகிறார்.